Hi friends, welcome. இன்றைக்கி நம்ம IPL 2025 பற்றி பார்க்க போகிறோம். இன்னும் 2 மாதத்துக்கு இந்தியாவை 10ஆக பிரிச்சிடுவாங்க. கிரிக்கெட்னாவே இந்தியா ஒன்றா இருக்கும். ஆனால் ஐபிஎல்ல வந்துட்டால் இந்தியாவை 10ஆக பிரிச்சிடுவாங்க. எம்ஐ, சிஎஸ்கே, டெல்லின்னு. இதோ வந்துடுச்சு நம்ம சிஎஸ்கே. தலை தோனி, தளபதி ஜடேஜான்னு இருக்காங்க. 6வது IPL கோப்பை ஜெயிப்பாங்களான்னு பார்க்கலாம். அடுத்த பெரிய கடப்பார டீம்னாக்கா அது மும்பை டீம் தான். அவங்களும் 5 கப்பு ஜெயிச்சு வச்சுருக்காங்க. இந்த முறை என்ன பண்ண காத்திருக்காங்க தெரில. ரோஹித் சர்மா, ஹர்திக் பாண்டியா, சூரியகுமார் யாதவ்னு. கிங் கோலிக்காக ஒரே ஒரு முன்னாச்சும் ஈசாலா கப் நம்தேன்னு ஆர்சிபி ஃபேனுங்க சொல்லுவாங்களான்னு பார்க்கலாம். இந்த முறை அவங்களுக்கு புது கேப்டன் ரஜத் படிதார் வந்திருக்காரு. அவர் என்ன பண்ணுவார், டீமை எப்படி கொண்டு போவார் தெரில. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அவங்க ஒரு முறையாச்சும் கப்பு ஜெயிக்கணும் அவங்களுக்கு ஒரு எண்ணம். அடுத்ததாக டெல்லிக்கு கேஎல் ராகுல் போயிருக்காரு. ஆனால் கேப்டன் அவர் இல்லை, அக்சர் பட்டேல் தான் கேப்டன். இந்த பக்கம் கேஎல் ராகுல், அக்சர் பட்டேல், குல்தீப் யாதவ்னு பெரிய. அடுத்தது பஞ்சாப். 18 சீசனில் ஒரே ஒரு முறை கூட கப்பு ஜெயிக்காத ஒரு டீம்னா அது பஞ்சாப்னு சொல்லலாம். ஸ்ரேயஸ் ஐயர் 2 முறை போயிருக்காரு. அவர் ஒரு முறை கப்பு ஜெயிக்கிறாரா பார்க்கலாம். நடப்பு சாம்பியன் கொல்கத்தா 3 முறை கப்பு ஜெயிச்சிருக்காங்க. 4வது கப்புக்கோசம் கண்டிப்பாக எய்ம் பண்ணுவாங்க. லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் ரிஷப் பண்ட் புது கேப்டனாக வந்திருக்காரு. கேஎல் ராகுல் வேறு டீமுக்கு போட்டதுனால ரிஷப் பண்ட் தான் இப்போ இந்த டீம் வந்து வழி நடத்த போகிறாரு. சுப்மன் கில், ஹர்திக் பாண்டியா ஒரு ஆள் வெளியே போனதுனால இந்த டீமு தலைகீழாக தவிச்சிட்டு நிற்கிது. கில்லு ஒரு கப்பு ஜெயிப்பாரான்னு பார்க்கலாம். தலை டோனி ரிட்டையர் ஆகிறதுக்குள்ளே இன்னொரு கப்பு ஜெயிச்சுட்டு ரிட்டையர் ஆகலான்னு ஒரு ஐடியா இருப்பார். இந்த முறையாச்சும் ரிட்டையர் ஆவாரா இல்லை தொடருமான்னு பொறுத்து பார்க்கணும். கிங் கோலி அதே தான், ஒரே ஒரு முறை கப்பு ஜெயிச்சிட்டா போதும், நம்ம ரிட்டையர் ஆகிடலாம் ஐபிஎல்லேருந்து வெயிட் பண்ணிகிட்ருப்பார். எது எப்படியோ இது வரைக்கும் டீம் ஜெயிக்காத டீம் ஜெயித்தா சந்தோஷம்தான். அதே போல் புது IPL rules வந்து மாறப்போதா, இம்பேக்ட் பிளேயர் அப்படிங்கிற ஒன்று இருக்காதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இது கடைசி டைமில் பேட்ஸ்மேன் அதிரடியாக விளையாடுறதுனால இந்த ரூல்ஸ் நீக்க போகிறாங்க. ராஜஸ்தான் ஐபிஎல்லோட ஃபஸ்ட் சாம்பியனே இவங்க தான். அதுக்கப்புறம் இவங்களால சாம்பியனே ஆக முடியல. சஞ்சு சாம்சன் புது படையை வச்சு என்ன பண்ண காத்திருக்காரு தெரில. கம்மின்ஸ் எஸ்ஆர்ஹெச் டீமை ஃபைனல் வரைக்கும் கூப்பிட்டு போனார். ஆனால் IPL cup தான் இவரால் ஜெயிக்க முடியல. இந்த டீமில் அதிரடி பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க, ஹென்ரி கிளேசன், அபிஷேக் சர்மான்னு. அதே போல் ஸ்ரேயஸ் ஐயர் பஞ்சாப் கோசம் தன்னுடைய முதல் கோப்பையும் ஜெயிச்சு தருவார்னு கண்டிப்பாக வெயிட் பண்ணலாம். பொறுத்திருந்து தான் பார்க்கணும் யார் எப்படி ஜெயிக்க போகிறாங்க, யார் இந்த கப்பை தூக்கிட்டு போக போகிறாங்கன்னு சொல்லிட்டு.
ஈசாலா கப் நம்தேவா இல்லை பஞ்சாப் தான், இல்லை இது வரைக்கும் ஜெயிக்கவே ஜெயிக்காத டெல்லி தான், இப்படி நிறைய பேர் இருக்காங்க. யார் கப்பு ஜெயிச்சுட்டு போக போகிறாங்கிறது தான் தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கிரிக்கெட் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா ஒன்லி ஜியோ ஹாட் ஸ்டாரில் மட்டும் தான் பார்க்க முடியும். இதோ வந்துட்டாங்க. இதில் யார் மகுடம் சுட்டி யார் ஜெயிக்க போகிறாங்கன்னு தெரில, பொறுத்திருந்து பார்க்கலாம். ஜியோ ஹாட் ஸ்டார் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னாக்கா ஏர்டெல்னாக்கா 160 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணணும். அதே ஜியோ சிம்மாக இருந்தாக்கா ஏதோ ரீசார்ஜ் ஒரு 1 மந்த்துக்கு பண்ணிங்கன்னா ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. அப்படி உங்களால் பண்ண முடியலைங்களா, உங்கள் ஃப்ரெண்டோட நம்பரை வாங்கி ஓடிபி போட்டு பார்த்துங்க. Okay friends, thank you for வாட்சிங். பாய் பாய்.